பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டத்தில் சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய எஸ் பரமசிவன் என்கின்ற பந்தல்ராஜா அவர்கள் கப்பல் சின்னத்தில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடுகிறார். அவர் தேனி மாவட்டத்தில் உள்ள வெள்ளாளர் சமூகத்தைச் சார்ந்த பெரியவர்கள், இளைஞர்களை சந்தித்து கப்பல் சின்னத்தில் வாக்களிக்குமாறு வாக்கு சேகரித்து வருகிறார். இதில் வெள்ளாளர்களின் இழந்த உரிமையை மீட்டெடுக்கவும், நமது குரலை பாராளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்திடவும், வெள்ளாளர்களின் வாக்கு வங்கியின் பலம் என்ன என்பதை திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளுக்கு தெரியப்படுத்துவதற்காகவே இந்த தேர்தல் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் களம் காணுகிறோம் என்றும், வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த என்னை கப்பல் சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும், நமது வாக்குகள் விலைமதிப்பற்றதென்றும், நமது உரிமையை மீட்க நமது வாக்குகளை ஒன்றிணைந்து கப்பல் சின்னத்தில் கொடுக்க வேண்டும் என்றும் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள் வெள்ளாளர் சமூகத்தைச் சார்ந்த பெரியவர்கள், இளைஞர்கள், பெண்களிடத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கப்பல் சின்னத்தில் போட்டியிடும் பந்தல்ராஜா அவர்கள் கணிசமான வாக்குகளை தேனி பாராளுமன்ற தேர்தலில் பிரிப்பார் என்றும், அந்த வாக்குகளின் அடிப்படையில் டிடிவி தினகரன் வெற்றியடைய வாய்ப்புள்ளதென்றும், தங்க தமிழ்ச்செல்வன் பத்தாயிரம் அல்லது பதினைந்தாயிரம் இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி பெறுவார் என்றும் ஒரு சில கருத்து கணிப்புகள் மூலம் தெரிய வந்துள்ளது. பெரும்பான்மையான வெள்ளாளர் சமூகத்தின் வாக்குகளை பந்தல்ராஜா கப்பல் சின்னத்தில் பிரிப்பதால் டிடிவி தினகரனும் தங்க தமிழ்ச்செல்வனும் தோல்வியடைய வாய்ப்புள்ளதாகவும், அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய நாராயணசாமி சிறிதளவு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வருகிறது. தேனி பாராளுமன்ற தேர்தல் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது இதன் மூலம் தெரிகிறது.
நமது சின்னம் கப்பல், வெற்றியின் சின்னம் கப்பல், இழந்த அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய சின்னம் கப்பல். கப்பல் மறந்துடாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கப்பல். கப்பல் சின்னம் மறந்துடாதீர்கள்.